சங்கீதம் பதினாலாம் சங்கீதம் பதினாலாம் சங்கீதம் ஒன்னாவது வசனத்தை எடுப்போம். சங்கீதம் பதினாலு ஒன்னு வாசிங்க பாப்போம். தேவன் இல்லை என்று மதி கெட்டவன் தன் இதயத்தில் சொல்லிக் கொள்கிறான். ம் ம் போதும், அப்படியே நிறுத்துங்க. தேவன் இல்லை என்று மதி கெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக்கிறானா. யார் இல்லை என்று? தேவன் இல்லை என்று. தேவன் இல்லைன்னு சொல்லும் போது அவன் என்ன சொல்ல வரான்? தேவன் இல்லைன்னு சொன்னா என்னடா சொல்ல வரான்? யாருன்னா நியூட்ரலா இருப்பாங்களா? பிசாசு இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல வரான். தேவனே கிடையாது பாடணும். அப்ப யாருக்கு இது? பிசாசு தான் இருக்கிறான் உலகத்துல. அப்போ தேவன் இல்லை என்று மதி கெட்டவன் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்ளுகிறான். அப்படிப்பட்ட அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. ஏவாள் என்ன சொன்னா? தேவனே வானா. வீட்டுல வந்தா உடனே போய் பிசாசு பிச்சா பாரு கையில, பிச்சாலா இல்லையா கையில? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? தேவனை விட்டா பிசாசு, பிசாசு விட்டா தேவனு, தேவனை விட்டா பிசாசு, பிசாசு விட்டா தேவனு. யாரும் மனுஷன் நியூட்ரலா இருக்கிறது இல்லை. அதனால தேவன் இருக்கிறோன்னு அறிக்கை பண்ணணும். புரியுதா? அந்த தேவனு நானே வழியும் சத்தியமா, அவர் ஜீவன் உள்ளவர். ஆமா, ஏதேன் தோட்டத்துல ஜீவன், என் பிதா ஜீவனுடையவராய் இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராய் அருள் செய்திருக்கிறாரு. அந்த ஜீவன்ல தேவ நீதி தூய்தல் எல்லா நன்மை ஜீவனுக்கு ஏதுவான காரியம் எல்லாம் கொட்டி கிடக்குது. பிசாசு மரணத்துக்கு அதிபதி. பிசாசுக்கு பேர் என்ன? மரணத்துக்கு அதிபதி. இயேசுக்கு பேரு ஜீவாதிபதி. அப்போ தேவன் இல்லை என்று மதி கெட்டவன் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்ளுகிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவன் இல்லை. அப்ப தேவன் இல்லை என்று சொன்னதுமே அவன் என்ன பண்றான்னா அருவருப்பான கிரியைகளை அவர்கள் தங்களை கெடுத்துக்கிறாங்கன்னா, ரெண்டாவது அருவருப்பான கிரியைகளை செய்கிறாங்களாம். ஏன்னா தேவனே இல்லைன்னு சொல்றான்.
அப்ப என்ன ஆட்டோமேட்டிக்கா பிசாசு வர்றதுனால தன்னையும் கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறான். ஏவாள் தான் சொன்னா, ஏதேன் தோட்டத்துல ஜீவ சுவாசத்தை ஜீவாத்மாவாகி ஜீவத்துக்கல்லேருன்னா வேணாம், தேவனே வேணான்னு சொன்னான். சரி, சும்மாவாது இருந்தாளா? இருக்க முடியாது. இன்னொரு உடனே பிசாசு கூப்பிட்டு நான் இருக்கிற வாடியம்மா கூப்பிட்டு பிசாசு உள்ள வந்து அவளை கெடுத்து அருவருப்பான கிரியை செய்து எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு. புருஷனையும் தேவனை விட்டு பிரித்து அவனையும் பிசாசாக்கி அவனையும் கெடுத்து அருவருப்பான கிரியைகள் எல்லாம் செய்து உலகம் ஃபுல்லாக அருவருப்பான கிரியை, குடி கூத்து, சுய நீதி, அநீதி, கண்கள் நிச்ச, மாம்ச நிச்ச, தான் அருவருப்பான கிரியை செய்கிறாங்களா இல்லையா? சில பேர் சொல்லுவான் தேவனும் இல்லை பிசாசும் சொல்றானா இல்லையா? எப்பா பிசாசும் இல்லை பண்ணுவான், தேவனுக்கு தேவனும் இல்லை பண்ணுவான். அவன் என்ன பண்ணுவ நீ? தேவனும் இல்லையா பிசாசும் இல்லையா? அவன் என்ன சொல்லுவ? அவன் தேவன் இல்லைன்னா போதும், பிசாசு இல்லைன்னு சொன்னாலும் அவன் பிசாசுக்குள்ளதான் இருப்பான். தேவன் இருக்கிறார் அப்படின்னு சொன்னாதான் தேவன் உள்ள அவனை தேவனை விசுவாசிக்கிறான். தேவனே இல்லை பிசாசும் இல்லைன்னு சொன்னாலும் அந்த பிசாசு கிரியில தான் அவன் இருப்பான். அதனால ஆத்துல இல்லை, சே ஆத்துல ஒரு காலம் இல்லை, சேத்துல ஒரு காலம் இல்லை, ஆத்துல இல்லை, சேத்துல இல்லை, இல்லை இல்லை. உலகத்துல இருள் இருக்குது, வெளிச்சம் இருக்குது, மேடு இருக்குது, பள்ளம் இருக்குது, உயர்வு இருக்குது, தாழ்வு இருக்குது. அந்த மாதிரி தேவன் இருக்கிறார், அந்த தேவன் ஜீவனாய் இருக்கிறார். பிசாசு இருக்கிறான், அவன் தேவன் கட்டளை கட்டளைக்கு விரோதமா செயல்படுறான். நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கணும் இல்ல. அதனால பிசாசு இருந்தா தன்னை கெடுத்து அருவருப்பான கிரியை செய்வான். என்ன அருவருப்பான கிரியை? நீ கவலைப்படுற பாரு, அது கூட அருவ சோர்ந்து போறது, பயப்படுறது, ஆகாது, போகாது, விளங்காது, இதெல்லாம் பேசுறியா, அதெல்லாம் அருவருப்பான வார்த்தை. தேவன் அப்படியெல்லாம் பேச மாட்டாரு. தேவனால் கூடாத காரியம் தேவன் ஜீவனே கொடுப்பாரு. என் பேர் சொல்லி பிதா குமார் பத்து ஜீவ சாரி உம்முடைய நாமம் உம்முடைய உம்முடைய சித்தம் கொடுப்பாரு. அது ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுப்பாரு. அவர் தான் தேவனு. அவன் கெடுத்துக்க மாட்டான், அவன் ஆசீர்வாதமா இருப்பான். உன்னை எந்த சோதனைக்கு உட்படுத்த பண்ணாமல் தேவை என்று ரட்சித்துக் கொள்வார் இருக்குது. அல்லேலூயா. அப்போ அவன் அருள்வான். அப்போ கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கும் போது அவன் தேவனுடைய கிரியைகளை நடப்பிப்பான். அப்போ தேவன் இல்லை என்று மதிக்கெட்டவன் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்ளுகிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை.
Psalms fourteen. The fool has said in his heart, there is no God. There are corrupt. They have done abominable works. There is none who does good. அப்படின்னு இங்கிலீஷில் போட்டுக்குது. நோ காட்ன்றானா. நோ காட் நோ டெவில். தேவனும் இல்லை பிசாசும் இல்லைன்னு சொல்றான். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒன்று தேவனுக்குள்ள இருக்கணும், இல்லை பிசாசுக்குள்ள. ஒன்று இருளில் இருக்கணும், இல்லை வெளிச்சத்தில் இருக்கணும். அந்த தேவன் ஜீவனாயிருக்கிறார். அப்போ தேவன் இல்லை என்று மதி கெட்டவன் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்ளுகிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. அப்போ ஏதேன் தோட்டத்திலே தேவனை வேண்டாம்னு சொல்லிட்டு பிசாசு வார்த்தை கேட்டு நன்மை தீமை கனியை சாப்பிட்டு புருஷனுக்கு நன்மை தீமை கொடுத்து அங்கிருந்து நன்மார்க்கம் துன்மார்க்கம் சுயநீதி அநீதி அங்கேயே அருவருப்பான கிரியை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அங்கேயே ஆதாம் ஏவாளை தன்னை கெடுத்துக்கிட்டாங்க. சாகவே சாவாய், பாவ சாபமானது. அதுக்கப்புறம் புள்ள பிறக்கதெல்லாம் என் தாய் என்னை பாவத்தில் துர்குணத்தில் தேவன் இல்லாம தான் பிறக்குது பிறக்கிறதெல்லாம். அதனால எல்லாம் தங்களை கெடுத்துக்கிறாங்க. கெடுத்துக்கிட்டு அருவருப்பான கிரிகளை செய்யறாங்க. ஆனால் இயேசு பார்த்தார், மத்தேயு மார்க் லூக்கா யோவான்ல பார்த்து என்ன பண்ணார்? இயேசு எங்கும் சுற்றி திரிந்தார். அல்லேலூயா. எங்கே சுற்றி திரிகிறார்? எங்க பார்த்தாலும் தேவன் இல்லை. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து அருவருப்பான கிரியைகளை செய்து வியாதியில வறுமையில தரித்திரத்தெல்லாம்ங்கிறாங்க. இருக்காங்களா இல்லையா? மத்தேயு மார்க் லூக்கா யோவான்ல முப்பத்தி எட்டு வருஷம் வியாதியஸ்தன். தேவனே இல்லை இருக்குது, தே ஜீவனே இல்லை, ஜீவ தேவனே இல்லை. உடனே என்ன பண்றான்? அவன் நினைச்சிருப்பான் கடவுள் கூட என்னை காப்பாற்றணும்னு நினைச்சிருப்பான். கடவுள் மேல கூட வெறுப்பு, கடவுள் ஜீவன் தெரியல அவனுக்கு. நன்மை தீமையிலே பிறந்துட்டான். அருவருப்பான கிரியை, கவலைப்படுறது, சோர்ந்து போறது, பகைக்கிறது, ஓ யாரை பார்த்தாலும் வெறுப்பு கஷ்டமாக்குறது, அதுதான் அருவருப்பான கிரியை. அருவருப்பான விபச்சாரம், வேசித்தனம், கொலை, அது மட்டும் அருவருப்பாக கிடையாது. ஆதாமுக்குள் பிறந்தாவே அருவருப்பு தான். நன்மை தீமைய கனி அருவருப்பான கனி, அந்த கனியை தொடாத.
அப்போ கிறிஸ்து ஜீவ விருட்சத்தை, நானே திராட்சை செடி, நீங்கள் வருத்தப்பட்டு பாரம் சுமக்குள்ள எல்லோரும் எங்கிட்ட வாங்க, நானே ஜீவப்பம். அப்போ அருவருப்பானது கெடுக்காத காரியம்னா ஜீவன், அளவற்ற அன்பு, சபைக்குள் ஆஸ்வதிப்பது, பகைக்குற்கு நன்மை செய்வது, சத்துருக்களை சிநேகிப்பது, கிறிஸ்துவை தேவ நீதி உயிர்த்தெழுதல், தேவன் தனக்கு உலக இதுதான் அருமையான கிரியை. இந்த கிரியை தேவனுடைய கிரியை செய்கிறவன் உலகத்துல வெற்றி பெறுவான். பாவத்தை, சாபத்தை, மரணத்தை, தரித்திரத்தை, பாதாளத்தெல்லாம் ஜெயிப்பான், பிசாசெல்லாம் ஜெயிப்பான். அப்போ தேவனுடைய சுபாவ, தேவனுடைய ரூபத்தின்படி, தேவ தேவனுடைய சாயலின்படி, தேவனுடைய ரூபத்தின் மனுஷனை உண்டாக்குவோமாக. ஜீவ சுவாசத்தை ஊதி ஜீவாத்மாவாகி எல்லா விருட்சத்துக்கும் ஜீவ வித்துக்கல்லே வச்சாரு. இந்த ஏவாளு தேவனை விட்டுட்டு போய் பிசாசு வார்த்தை கேட்டு பிசாசு கிரியையும் தன்னையும் கெடுத்து கொண்டால் புருஷனையும் கெடுத்து உலகத்தையே கத்துட்டான். இன்னைக்கு வரைக்கும் பாவம், சாபம், மரணம், தரித்திரம், சுயநீதி, அநீதி. இப்போ சொல்றாரு பாரு சங்கீதத்துல, இது தாவீதின் சங்கீதம், சூப்பரா சொல்றாரு. தேவன் இல்லை என்று மதி கெட்டவன் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்ளுகிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க. தேவனை தேடுகிற என்று பார்க்க தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். எல்லோரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. எல்லோரும் வழி விலகி, இயேசுவாகிய வழியை விலகி பிசாசு வழியில போயிட்டாங்க. ஏகமா கெட்டுட்டாங்களாம். ஆமா, மனுஷன் சாதாரண ஏகமா கெட்டு போய்க்கிறான். இயேசு ஓடி ஓடி நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக அந்த தேவனை கொடுக்கிறார் பாரு. பிதாவாகிய தேவனை கொடுக்கிறார் இயேசு. ஜீவ சர் தேவன் தனக்கு உலகத்து அந்த தேவன் வந்ததுமே அந்த கெட்ட காரியம், அந்த அருவருப்பான காரியம், அசுத்த பிசாசு ஓடி பசுத்தாவி இறங்கிட்டு அவன் ரட்சிக்கப்படுறான். அதுக்கப்புறம் அவன் தேவனுக்குள்ளே வாழ்ந்தான்னா வாழ்நாளெல்லாம் நல்ல காரியங்களை செய்யறான். லேகோன் பிசாசுக்குள்ள யார் இருந்தது? ரெண்டாயிரம் பிசாசு இருந்துச்சு. அவன் தன்னையும் கெடுத்து அருவருப்பான கிரியை செய்துட்டு இருக்கிறான். இயேசு அவனை பார்த்ததுமே தேவன் இல்லைன்ட்டான். பிசாசு உள்ள போய் அருவருப்பான கிரியை செய்து தண்ணியை நிர்வாணமாக்கி ஊறி அந்த ஏரியாவே கலங்கிறான்னு சொல்லி அந்த தேவனை கொடுக்கிறார் இயேசு. ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை கொடுக்கிறாரு. அதான் தேவன். என் கர்த்தர் ஜீவன் உள்ளவர். அந்த ஜீவனை தேவ நீதிட்டு உயிர்த்தல் அவன் பேர் சொல்லி தேவன் தன் மூடு உலகம் கொடுத்தா உள்ளகிற அருவருப்பான பிசாசெல்லாம் ஓடி பசுத்தாவி இறங்கி தேவன் உள்ள வந்துட்டாரு. உடனே அவனுக்கு சொஸ்த புத்தி அடைந்து வஸ்திரம் தரித்து இயேசு பார்த்து போய் நல்ல கிரியை செய்யறான். போய் தேவனுடைய தெக்க புள்ள போய் ஊழியம் செய்யறான். கையை தட்டு அல்லேலூயா.
அப்போ நம்மளும் வழிவில் என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தான் குருகுலத்தில். அப்போ இயேசுவாகிய வழிக்குள்ள வந்துடணும், இயேசு ஏற்றுக்கொள்ளணும். என் பிதா ஜீவனுடைய, குமாரன் ஜீவனுடைய, ஆவியான ஜீவ ஜீவ மார்க்கத்துக்குள்ள வந்துடணும். அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா அருவருப்பான கிரியெல்லாம் ஓடி அசுத்தாவியெல்லாம் பசுத்தாவியெல்லாம் வந்து அகாப்பிய அன்பு வந்துடும். அன்பு, சமாதானம், சந்தோஷம், நீடிய பொறுமை, விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், ஆவியின் கனியோ அன்பு. அந்த அன்புல நற்குணம், தயவு, நீதி, சபிக்குள் ஆஸ்வதி, பகைக்குள் நன்மை செய்வது, தரித்திரம் நீங்க ஐஸ்வர்யம், சாப நீங்க ஆசுவாதம், பாவ நீங்க தேவநீதி, பாதாள நீங்க பரலோகம், எல்லாம் கெடுத்து போனதெல்லாம் போய் கெட்ட கிரியெல்லாம் போய் பரலோக கிரியா போயிடும். அதனால தேவனுக்குள்ள வாங்க. அந்த தேவனை தேவன் தனக்கு வாய்நாளெல்லாம் வெளிப்படுத்துங்க. ஆதாம் வந்து முழு விளக்கு வெளிப்படுத்தி தேவனுக்குள்ளே இருப்பீங்க. உங்களை கெடுத்துக் கொள்ள மாட்டீங்க, அருவருப்பான கிரியை செய்ய மாட்டீங்க. போறதுக்கிற பிசாசை துரத்தி கிறிஸ்து அவனுக்குள்ள வச்சு தேவன் தனக்கு ஆதாம் முழு அசுத்தாவி துரத்தி அவனையும் பரிசுத்தப்படுத்தி அவனையும் ஆஸ்வதிப்பீங்க. போறதுலெல்லாம் தேவனை வெளிப்படுத்துவீங்க. உங்களையும் கெடுத்துக்க மாட்டீங்க. அருவருப்பான கிரியை, சுயநீதி அநீதி செய்ய மாட்டீங்க, தேவ நீதி செய்வீங்க. இயேசு தேவ நீதி, நன்மை தீமை அறியத்தக்க தேவ இயேசு நானே வழியும் சத்தியம் ஜீவ விருட்சத்துக்கு. அந்த ஜீவன தேவ நீதி உயிர்த்தல் காட் தேவரகமான ஒரு வாழ்க்கை. அதனால ஜெபம் பண்ணுவோம், தேவனுக்குள்ளே வருவான். நல்லா வெளிச்சமாகுது. நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்க நாளில உன்னையும் கெடுத்து அருவருப்பான கிரியை செய்து பிசாசு திருடவும் கொள்ள வாழ்க்கை ஒருவர் நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாய் அது பரிபூர்ணப்படும் வந்தேன்னு சொல்லிக்கிறாரு. அப்போ தேவன் இருக்கிறார்னு எப்ப சொல்றேன்னா, அந்த கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுப்பதா தேவனே இருக்கிறான்னு சொல்றேன். அதுதான் சூப்பரான கிரியை, தேவனுடைய கிரியை. அது சாப நீக்கி ஆசுவாதம், தரித்திரத்துக்கு ஐஸ்வர்யம், பாதாளத்துக்கு பரலோகத்தை கொடுக்கும், பாவத்தை நீக்கி தேவ நீதியை கொடுக்கும், சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதம், வெற்றி, ஜெயம் எல்லாமே கொடுக்கும். இயேசு கிறிஸ்துக்குள் ஆமென்ற வாக்குத்தத்தம். ஜெபம் பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம். இங்கிலீஷ் ஜெபம். ம் சரி.
பரிசுத்த பிதாவே, அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறீர் ஆண்டவரே.
சோத்ரம்
ஏசப்பா, ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு நியாயம் செய்கிறீர் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும் ஏசப்பா. போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிக்கிறீர் ஏசப்பா. பிள்ளைங்க இந்த ஹாஃப் இயர் எக்ஸாமில் நல்ல மார்க்ஸ் வாங்கி பாஸ் ஆகணும்.
சோ சோ சோத்ரம் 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 சோத்ரம்
பிள்ளை யாருடைய கண்களும் தென்படக்கூடாது ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் இரத்த கோட்டைக்குள் மூடி மறைக்கிறீர்.
சோத்ரம்.
ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆ பரிசுத்தவே சோத்ரி என் மூலமே பரிசுத்த என் ஆத்மாவே அவர் ஆமென்.